நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் வீடுகள் மற்றும் கடைகளுக்கு மின் இணைப்பு பெற்றிருக்கக்கூடிய அனைத்து நுகர்வோர்களுக்கும் ஒரு இரண்டு சூப்பரான அறிவிப்புகளானது வெளியிடப்பட்டிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள், இந்த அறிவிப்பால் யாரெல்லாம் பயன்பெற போகிறாங்க அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஎன்இபின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் டொமஸ்டிக் கனெக்ஷன் அல்லது கமர்ஷியல் கனெக்ஷன் பெற்றிருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் அவ்வப்போது சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடுறது வழக்கம். அந்த வகையில் தற்பொழுதும் ஒரு இரண்டு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்குது. இரண்டுமே நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லலாம். அதில் முதலாவது அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் புதிய மின் இணைப்பு பெறக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கானது. அதாவது புதிய மின் இணைப்புக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் மூன்று நாட்களுக்குள்ள உங்களுக்கு கட்டாயம் அந்த மின் இணைப்பானது வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் உங்களுடைய ப்ராப்பரான டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் அப்போ வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிகபட்சம் மூன்று நாட்களுக்குள்ள உங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. அதுவே தனிப்பட்ட முறையில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு கனெக்ஷன் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருந்தால் அதிகபட்சமாக அதுக்கு ஏழு நாட்கள் அப்படின்ற மாதிரி ஒரு டைம் லைனும் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ டைம் லைன் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு தீர்வு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு மின் இணைப்பு சார்ந்த எந்த ஒரு கோரிக்கை இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி புதிய மின் மின் இணைப்புக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க, அல்லது உங்களுடைய ஏரியாவில் பவர் கட் அடிக்கடி ஆகுது, அல்லது உங்களுடைய பர்டிகுலர் உங்களுடைய வீட்டுக்கு மட்டும் ஏதாவது இஷ்யூ இருக்குது, இந்த மாதிரியான சேவைகளுக்காக தான் வந்துட்டு இரண்டாவது அறிவிப்பானது, அதாவது மின்னகம் அப்படின்ற ஒரு செ செயல்பாடானது தம் தமிழ்நாடு அரசாங்கத்தால் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ மின்னகம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த மின் நுகர்வோர் சார்ந்த தேவைகளுக்கான ஒரு சேவை மையம் தான். எப்படி ஒரு கஸ்டமர் கேர் இருக்கோ அதே போல் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த number nine four nine eight seven nine four nine eight seven சொல்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் செவன் நீங்கள் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு கஸ்டமர் கேர் தானே, அப்போ வந்துட்டு எப்படி ஆக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் உங்களுக்கு எழலாம். இது வந்துட்டு நான் ப்ராக்டிக்கலாகவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேரடியாகவே நீங்கள் இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஏரியா அல்லது உங்களுடைய அந்த மின் இணைப்பு நம்பர் சொன்னீங்கனாலே போதுமானது. அவங்களுடைய எல்லா டேட்டாவுமே இருக்கும். ஸோ அந்த நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே உங்களுடைய சம்மந்தப்பட்ட இபி ஆஃபீஸ்லேருந்து லைன்மேனோ அல்லது சம்மந்தப்பட்ட ஏரியாவிலேருந்து யாராவது உங்களுக்கு நேரடியாக பேசி உங்களுடைய குறைகளை உடனுக்குடன் தீர்த்து வச்சுருவாங்க. அதை நான் ஆல்ரெடி சொன்னப்போ டுவெண்ட்டி ஃபோர் செவன் இயங்கக்கூடிய ஒரு சூப்பரான அந்த நுகர்வோர் சேவை மையம் தான் அந்த மின்னகம். சரிங்களா? அந்த நம்பரை மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. Nine four nine eight seven nine four nine eight seven சொல்லக்கூடிய இந்த நம்பர் தான். ஓகேங்களா? அண்ட் கூடுதல் ஒரு போனஸ் அறிவிப்பு என்னென்னா, அதாவது மின்சார கட்டணம் செலுத்துவதற்கு நமக்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கும் இல்லைங்களா? பொதுவாக என்ன செய்வோம்னா நம்ம ஜிபேயில் இப்போ க கட்டுவோம், அப்படி இல்லைனா வந்துட்டு ஃபோன்பேயில் பே பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா வந்துட்டு நேரடியாக டிஎன்இபியினுடைய இந்த ஆப் மூலமாகவே நாங்கள் பே பண்ணுவோம். ஸோ அதை அது அதோடு கூட கூடுதலாக தற்போது வாட்ஸ்அப் மூலமாக பேமெண்ட் பண்ணக்கூடிய வசதியானது அந்த டிஎன்இபி மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ வாட்ஸ்அப் மூலமாக அப்படின்னா நேரடியாக நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகலாம் கட்ட முடியாது. அது கட்டக்கூடிய மெத்தடும் ஒன்று இருக்குது. நான் வேணால் அந்த அதாவது எப்படி கட்டுறது அப்படின்ற ப்ராக்டிகல் வீடியோவை இந்த வீடியோனுடைய பின்னாடி லிங்க் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய கூகுளில் டிஎன்இபி அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா டிஎன்இபியினுடைய அஃபீஷியல் பேஜ் வரும், டான்ஜெட்கோ ஆன்லைன் பேமெண்ட்னு. ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் லோட் ஆகும். இதில் ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்கணும். அதாவது உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு, யூசர் ஐடின்றது உங்களுடைய E B connection number and password நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் இப்போ பில் பே பண்ணுறதுக்கான ஆப்ஷன் காமிக்கும் இல்லையா, அதில் பே பில் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். ஜஸ்ட் நான் ஒரு சாம்பிளுக்காக வந்து என்னுடைய நான் கிளிக் பே பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? பே பில் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு அடுத்த அடுத்த பேஜ் வந்துட்டு பேமெண்ட் ஆப்ஷன் எல்லாமே வரும். பேமெண்ட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது பேங்க் மூலமாக பே பண்ணுறது, டெபிட் கார்டுகள் அல்லது ஆன்லைன் பேங்கிங் மூலமாக பே பண்ணுறது. அதுக்கு மேலே யூபிஐ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த யூபிஐ அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா அதில் யூபிஐ பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கூகுள் பே இருக்குது, ஃபோன்பே இருக்குது, பேடிஎம் இந்த மாதிரியான யூபிஐயோட சேர்த்து அல்லது உங்களுடைய பேங்க்கினுடைய யூபிஐ பயன்படுத்திக்கலாம். அதோடு சேர்த்து தற்பொழுது அடிஷனலாக வாட்ஸ்அப்புக்கான ஒரு வசதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் யூபிஐ அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த ப்ரொச அடுத்த பேஜுக்கு ப்ரொசீட் பண்ணீங்கன்னா, அதாவது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக பே பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன், உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய அனைத்து யூபிஐ ஆப்ஸ் ஆப்ஸுமே டிஸ்பிளே ஆகும். அதில் இந்த வாட்ஸ்அப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆல்ரெடி நீங்கள் வந்துட்டு இந்த யூபிஐ பயன்படுத்திட்டீங்கன்னா அது மூலமாக பே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு புதிய வசதியானது செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் தேவைப்பட்டால் இதில் பே பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா டான்ஜெட்கோனுடைய அஃபீஷியல் இந்த யூபிஐ ஐடி காட்டுது இல்லைங்களா? ஸோ இதுதான் வாட்ஸ்அப் மூலமாக பே பண்ணக்கூடிய மெத்தட். ஸோ இந்த மெத்தட் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.